ஹலோ வியூவர்ஸ், சர்வதேச கிரிக்கெட்டில் இந்திய அணி ஒரு நாள் மற்றும் T20 போட்டிகளில் ஐசிசி தரவரிசையில் நம்பர் 1 அணியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயித்து வருகிறது. அந்த அளவுக்கு வெற்றிகளை பெற்று வரக்கூடிய இந்தியா 2024 T20 உலகக்கோப்பையை வென்று நடப்பு சாம்பியன்களாக வந்து பார்த்தீங்கன்னா திகழ்கிறது. 2023 உலகக்கோப்பையில் இறுதிப் போட்டி வரை வந்து பார்த்தீங்கன்னா சென்ற இந்தியா 2025 சாம்பியன்ஸ் டிராஃபியை வந்து பார்த்தீங்கன்னா வென்று சாதனையும் படைத்துள்ளது. அதேபோல் டெஸ்ட் கிரிக்கெட்டில் விராட் கோலி, ரோஹித் சர்மா இல்லாமலேயே இங்கிலாந்தில் 2:2 என்ற கணக்கில் தொடரை சமன் செய்து இந்தியா அசத்தியது. இந்தியாவினுடைய இந்த வெற்றி நடைக்கு பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் ஆகிய அனைத்து துறைகளிலும் தரமான வீரர்களை வந்து பார்த்திங்கன்னா கொண்டிருப்பதே முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வேகப்பந்து வீச்சு துறையில் இந்தியா தற்போது பன்மடங்கு முன்னேறியுள்ளது. அதனாலேயே வேகத்துக்கு சாதகமான ஆஸ்திரேலிய மண்ணில் 2018, 2019, 2020, 2021 ஆகிய தொடர்களை வென்று இந்தியா உலக சாதனையை படைத்தது. மறுபுறம் அண்டை நாடான பாகிஸ்தான் 2022, 2024 T20 உலகக்கோப்பைகளில் ஜிம்பாப்வே மற்றும் அமெரிக்கா ஆகிய கத்துக்குட்டிகளிடம் தோற்றது. சொந்த மண்ணில் நடைபெற்ற 2025 சாம்பியன்ஸ் டிராஃபி ஒரு நாள் தொடரில் வந்து பார்த்திங்கன்னா சொதப்பிய பாகிஸ்தான் செமிஃபைனலுக்கு கூட தகுதி பெறாமல் வெளியேறியது. 2024இல் முதல் முறையாக கத்துக்குட்டியாக கருதப்படக்கூடிய வங்கதேசத்துக்கு எதிராக பாகிஸ்தான் முதல் முறையாக தங்களது சொந்த மண்ணில் டெஸ்ட் தொடரில் தோல்வியை சந்தித்தது. இந்த நிலையில வேகப்பந்து வீச்சு துறையில் தங்களுக்கு உதவுமாறு இந்தியாவில் இருந்து அழைப்பு வருவதாக பாகிஸ்தான் அணியினுடைய தேர்வாளர் ஆகிப் ஜாவேத் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் வேகப்பந்து வீச்சாளர்களை வளர்க்க பிரத்யேக திட்டங்கள், பயிற்சிகள், வசதிகளை உருவாக்கி வருவதாக அவர் கூறியுள்ளார். அதனால் வருங்காலங்களில் பாகிஸ்தானுக்கு புதிய தரமான வேகப்பந்து வீச்சாளர்கள் கிடைத்துக்கொண்டே இருப்பார்கள் என்று அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் பற்றி வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட தங்களுடைய அருமையான திட்டத்தை பார்த்து இந்தியா வந்து பார்த்திங்கன்னா உதவி கேட்பதாக தெரிவிக்கக்கூடிய ஜாவேத் இது பற்றி வந்து பார்த்திங்கன்னா பேசியது ரொம்பவுமே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போது வெளிநாட்டு வீரர்கள் பாகிஸ்தானுக்கு வந்து பயிற்சிகளையும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கின்றார்கள். அடுத்ததாக நாங்கள் நெதர்லாந்து மற்றும் இங்கிலாந்து கிரிக்கெட் வீரர்கள் பயிற்சிகளை எடுப்பதற்கு தேவையான வசதிகளை வந்து பார்த்திங்கன்னா செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு நாங்களே சவால் விடுக்காத வரை வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச அளவில் எங்களுடைய சிஸ்டங்கள் எவ்வளவு வலுவானது அல்லது எங்களது பயிற்சியாளர்கள் எவ்வளவு திறமையானவர்கள் என்பது தெரியாது. எங்களுடைய நிரல்கள் உலகம் முழுவதிலுமே வந்து பார்த்திங்கன்னா விரிவடைய உள்ளது. ஏற்கனவே இந்தியாவிடம் இருந்து அவர்களுடைய வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு வழிகாட்ட உதவுமாறு எங்களுக்கு அழைப்புகள் வந்துள்ளன என்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.